வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இந்த வேடனை பற்றி நம்ம கடந்த வாரம் சில விஷயங்கள் போட்டோம். நிறைய புதிய தகவல்கள் நம்ம கேட்க கேட்க நமக்கே மெய் சிலுக்கிற அளவுக்கு யார் அந்த இளைஞன் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. நம்ம ஈழத்தை சேர்ந்தவர் அவர், மலையாள நமது அண்டை தேசமான மலையாள தேசத்தில் இருக்கிறார். நம்ம சகோதர மொழி தான். ஒரு வார்த்தையை சொல்லணும்னா தமிழிலிருந்து பிறந்த மலையாளம். இதை சொன்னால் கோவிச்சுக்கிட்டாங்கன்னா கோவிச்சுக்கிட்டோம், அதுதான் உண்மை. அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. தமிழிலிருந்து பிரிந்தது தான் மலையாளம். மலையை ஆள்பவர்கள் மலையாளிகள். மலையாளம்ங்கிற வார்த்தையே தமிழ் வார்த்தை தான். அதெல்லாம் சேரருக்கு உறவோன்னு எம்ஜிஆரை பார்த்து கண்ணதாசன் பாடலையா? நம்ம சேர நாடு தான் மலையாளம். ஸோ நம்ம ஈழ நாட்டிலேருந்து நம்ம சேர நாட்டில் இருக்கிறவர் நம்ம தோழர் தான், நம்ம சகோதரர், நம்ம தம்பி, அண்ணன், என்ன வேணாலும் வச்சுக்கலாம். நம்முடைய தமிழர்களினுடைய செல்ல பிள்ளை vedan. இந்த வேடனுடைய அரசியல் யார் அவர் அப்படிங்கிறத பற்றி பேசணும். அங்கே உள்ள கேரளாவில் உள்ள பாரதிய ஜனதாவினர் அந்த பத்திரிகை, அந்த கேசரிங்கிற பத்திரிகையை அவரை பற்றி விமர்சிக்குது. ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் அங்கே அமைப்பை சேர்ந்தவர்கள்லாம் அவரை கடுமையாக இது பண்ணுறாங்க. அந்த மது அப்படிங்கிறவரெல்லாம் விமர்சனம் பண்ணாரு. ஒரு கவுன்சிலர் ஒருத்தர் ஒரு பிரதமருக்கு எதிராக இருக்கிறார். இவங்களுக்கு ஆனா ஊனா இந்து மதத்துக்கு எதிராக இருக்கிறாரு, பிரதமருக்கு எதிராக இருக்காரு, நாட்டுக்கு எதிராக இருக்கிறாரு. இப்படி எதையாவது ஒரு விஷயங்களை இவங்க பரப்பிட்டே இருப்பாங்க. மக்கள் அரசியல், மக்களுக்கான ஒற்றுமை, மக்களுக்கான விடுதலை குறித்து பேசினாலே தேசத்துக்கு எதிராக இருக்காங்கன்றாங்க. அவங்க அவங்க வைக்கிற அரசியல் கோரிக்கையை காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. அல்லது மக்கள் காதுல விழாத மாதிரி ஐயோ தேச விரோதி இவர் அப்படின்றாங்க. ஸோ vedan மீது ஆரம்பத்தில் ஆளும் சிபிஎம் அரசே வழக்குகள் போட்டிருக்கு, அந்த கஞ்சா வழக்கு இதெல்லாம். அதுலேருந்தெல்லாம் அவரே சட்ட ரீதியாக வெளியே வந்துருவார்னு இப்போ சிபிஎம் அரசே அவங்கள கூப்பிட்டு பாராட்டுது, அவரை மேடை ஏற்றுது. ஏன்னு ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் இடதுசாரி கருத்துக்களை பேசுகிறார், பாலஸ்தீன அரசியலை பேசுகிறார், ஈழ விடுதலையை பேசுகிறார், சாதி ஒழிப்பை பேசுகிறார். பறையன் என்றும் ஆனது என்றும் நானும் இல்லைடா, சாதி என்ன பெரிய மயிராடா அப்படின்னு கேட்கிறாரு. இவ்வளவு துணிச்சலா ஒரு இளைஞன் பொது வெளியில ஒரு ராப் இசையில, மக்கள் இசையில, ஜனரஞ்சக மொழியில, இந்த கமர்ஷியல் கான்செப்ட்ல ஏ பொலிட்டிக்கல் பீப்புளை போய் சேர்றார். அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த vedan இப்ப தமிழ்நாட்டுக்கும் வரப்போகிறார் அப்படிங்கிற ஒரு செய்தியை தான் உங்களை சொல்ல போறேன். அவர் ஏற்கனவே ஒரு நேர்காணல்ல not only Kerala, நாலு ஸ்டேட்டுன்னு அந்த நான்கு மாநிலங்களுக்கும் சேர்த்து தான் நான் பேசுறேன், நான்கு மாநிலங்களுக்குமான அரசியல் பண்றேங்கிறார். இது ரொம்ப முக்கியமான விஷயம். அவர் ஈழத்தமிழருங்கிறப்பே தமிழ்நாட்டுக்கு சொந்தமானவர். தமிழ்நாடு கேரளா பெரிய வித்தியாசம் இல்லை. அப்புறம் டெல்லின்னு பார்க்குறப்ப நம்மெல்லாம் தென்னிந்தியா தான். ஸோ கே கன்னடம், தெலுங்கு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் அவர் vedan வந்து பேச போகிறார். அதில் எந்த வித சந்தேகமும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் தொல் thirumavalavan அவர்கள் ஒரு வீடியோ காலில் அப்படி பேசுகிறார். இப்படி அந்த வச்சுட்டு, அப்பா ரொம்ப மகிழ்ச்சிப்பா, வெரி குட் வெரி குட் அப்படின்னு அவர் பாராட்டிகிட்டே இருக்கார். என்னப்பா தம்பி அற்புதமான அரசியல் பேசுகிற, எங்களுடைய அரசியலை அஞ்சு நிமிஷத்துல எடுத்து சொல்கிற, மக்கள்கிட்ட எங்கள் அரசியலை கொண்டு போகிற, ஒடுக்கப்பட்டோருக்கான அரசியல், உலக அரசியல் பேசுகிற, அமெரிக்க எதிர்ப்பு பேசுகிற, பாலஸ்தீன விடுதலை பேசுகிற, அற்புதம்டா தம்பி அப்படின்னு திருமா வந்து மகிழ்ச்சி அடைகிறார். நம்ம பேசுகிற அரசியலை ஒரு தம்பி பேசுகிறான், இவ்வளோ சின்ன வயசுல பேசுகிறான். நாம் எழுத்து பேச்சு போராட்டம்ங்கிற களத்தில் இருக்கிறோம். அவன் இசைங்கிற வடிவத்தை வந்து ஒரு போராட்ட ஆயுதமா பயன்படுத்துறானேன்னு அவருக்கு மகிழ்ச்சி.
அந்த மகிழ்ச்சியோடு அந்த மீசையை தடவிக்கிட்டே அவர் ரசிச்சு கேட்கிறார். அப்போ அவர் கேட்கிறாரு, கேரளாவில் எந்த ஊருப்பா? நான் அங்கே வந்திருக்கேன்ப்பா, சமீபத்தில் கூட வந்தேனப்பா அப்படின்ட்டு. அம்மா அப்பா என்ன பண்ணுறாங்கன்னு கேட்குறாரு. சார் கூலி வேலை பார்க்குறாங்க அப்படின்னு. அடுத்து அந்த பையன் சொல்ற, கூலி வேலை பார்க்காம அவங்களால இருக்க முடியாது சார், வேலை பார்க்காம. நல்ல அந்த வார்த்தையில நல்லா கவனிங்க, கூலி வேலை பார்க்குறாங்க, கூலி வேலை பார்க்காம அவங்களால இருக்க முடியாது. இது எல்லாத்தையும் உள்வாங்குறாரு thirumavalavanனுடைய இந்த வீடியோவில் பார்த்துட்டே உள்வாங்குறாரு. ம் தம்பி என்ன சொல்ல வரான் அப்படின்னு. அப்புறம் கேரளாவுக்கு நான் வரேங்கிறாரு. நான் கேரளாவுக்கு வரேன் வாங்க சார்ங்கிறார். இந்த உரையாடல் நல்லா கவனிச்சு பாருங்க. ஒரு தமிழனுக்கும் அந்த அண்டை மாநிலத்துக்கும் இருக்கக்கூடிய உறவையும் இந்த இரண்டு மாநிலத்துக்கும் பொதுவான அரசியல் இருக்குங்கிறதையும் நமக்கு தெளிவுபடுத்துது. நல்லா கவனிக்க வேண்டிய அரசியல். இன்னைக்கு நம்மளோ நம்மளோட சண்டை போட்டுட்டு இருக்க அந்த கன்னடத்தை சேர்ந்த சில சிறு குழுக்கள் இருக்காங்கல்ல, அவர் அவர்களுக்கெல்லாம் இந்த அரசியல் தெரியணும். நம்ம எல்லாருக்கும் டெல்லி ஆதிக்கம்னு ஒரு பிரச்சனை தலைக்கு மேல தொங்கிக்கிட்டு இருக்கு, கத்தியா அப்படியே பாசிசம்னு ஒண்ணு தொங்கிக்கிட்டு இருக்கு, மதவாதம்னு ஒண்ணு தொங்கிக்கிட்டு இருக்கு, மாநில சுயாட்சியை முறியடிக்கக்கூடிய ஒற்றை எதேச்சதிகார ஆதிக்கம்னு ஒண்ணு இருக்கு. ஸோ கேரளாக்காரனும் தமிழ்நாட்டுக்காரனும் ஒன்று சேரணும், கன்னடத்துக்காரனும் ஆந்திராக்காரனும் ஒன்று சேரணும். நம்மெல்லாம் ஒன்று சேர்ந்து போராட வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. இதைத்தான் thirumavalavan அவர்களும் அந்த vedan அவர்களுடைய உரையாடல்ல அந்த புள்ளியை வெளிப்பட்டது பாருங்க. நாங்க வரவாங்கிறாரு, நாங்க வர்றேங்கிறாரு, நான் வரேன் தம்பி, உன்னை கவனிக்கிறேன், உன்னை உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கேன் தம்பிங்கிறாரு. அடுத்து பதினான்காம் தேதி நாங்க ஒரு நிகழ்ச்சி வச்சிருக்கோம், அது வரியாப்பாங்கிறாரு. அந்த நிகழ்ச்சிக்கு நீங்க வந்தீங்கன்னா கரெக்டா இருக்குங்கிறாரு. அதுதான் இங்கு கவனிக்க வேண்டிய அரசியல். இந்த புள்ளியில் ஒண்ணு சேருது. பாசிச எதிர்ப்பு, ஆதிக்க எதிர்ப்பு, மத சாதியவாத மனநிலைக்கு எதிர்ப்பான மனநிலை, டெல்லிக்கு எதிரான மனநிலை, மாநிலங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த எதேச்சதிகாரத்தை சர்வாதிகாரத்தை எதிர்க்கின்ற மனநிலைன்னு இத்தனை புள்ளிகள்ல நம்ம எல்லாம் ஒண்ணு சேர வேண்டியது இருக்கு. தமிழராகவும் தெலுங்கராகவும் கன்னடராகவும் துளுவாகவும் மலையாளியாகவும் நம்ம ஒண்ணு சேர வேண்டியிருக்கு. இதைத்தான் vedan நமக்கு உணர்த்துறான். இந்த இடத்துல போய் நீ தமிழனா ஒண்ணு சேரணும், கன்னடனா ஒண்ணு சேரணும், மலையாளியா ஒண்ணு சேரணும், தென்னிந்தியனா ஒண்ணு சேரணும், திராவிட குழுக்களா ஒண்ணு சேரு, ஒடுக்கப்பட்டவரா ஒண்ணு சேரு, மைனாரிட்டியா ஒண்ணு, இவ்வளவு விஷயங்களை நம்ம ஒண்ணு சேர வேண்டிய புள்ளி இருக்கு. இந்த இடத்துல ப பறையன் என்றும் பாணன் என்றும்ங்கிறாரு. அதை தான் சொல்றாரு. டே நம்ம எல்லாருமே ஒடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கோம், இதுல நீ வேற சாதியை வச்சுக்கிட்டு இன்னொருத்தனையும் ஒடுக்கிக்கிட்டு இருக்காத. நம்ம எல்லாருக்கும் பொது எதிரி இருக்கான், அவனை அடையாளம் காணுங்கிறாப்புல vedan. அதனாலதான் சங் பரிவார் பதறாங்க, வலதுசாரிகள் பதறாங்க. அந்த பதட்டம் இப்ப தமிழ்நாட்டிலையும் வரப்போகுது. vedan தமிழ்நாட்டுக்கு வரப்போறார், எழுதி வச்சுக்கோங்க. இப்ப thirumavalavan அவர்கள் வந்து பதினான்காம் தேதி வரியான்னு கேட்டதுக்கு வரமாட்டேன்னு சொல்லல. அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? சினிமா ஷூட்டிங் இருக்கு, நான் டேட் பார்த்துட்டு சொல்றேன் நாங்கிறாரு. அப்ப ஒரு thirumavalavan அவர்கள் மேடைக்கு வந்தார்னா வேல்முருகன் அவர்களுக்கு மேடைக்கு வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. திருச்சியில விசிகா மீட்டிங் வந்தவர் பண்ருட்டியில வேல்முருகனை சந்திக்க மாட்டார்னு சொல்ல முடியாது. இங்க இருக்கக்கூடிய திமுக கூட்டணி கட்சிகளை சந்திக்கலாம், முதலமைச்சரையே சந்திக்கலாம், முதலமைச்சர் ஸ்டாலினையே சந்திக்கலாம், வாய்ப்பு இருக்கு. இடதுசாரி குழுக்கள்ல ஏற்கனவே கேரளால ஏடி பாரிட்டாரு. அப்ப இங்க உள்ள சிபிஎம் சிபிஐ சந்திக்க வாய்ப்பு இருக்கு, அவர்கள் மூலமாக முதலமைச்சரை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. பாசிச எதிர்ப்பு அரசியலை நான் பாடலாக இசையாக பேசுகிறேன் என்றால் தமிழ்நாடு ஏற்கனவே வந்து நாகரிக கோமாளிங்கிற வடிவத்தை பயன்படுத்தி இருக்கு. என் எஸ் கிருஷ்ணன் இங்க வந்து மிகப்பெரிய ஒரு பாசிச எதிர்ப்பு போராளி தான்.
எம் ஆர் ராதா அவர்கள் சனாதனத்தை நல்ல பகடை செய்து திராவிட இயக்க சிந்தனைகளை, மூட நம்பிக்கை எதிர்ப்பு கருத்துக்களை பேசிய ஒரு போராளி தான், திரை போராளி. அதனாலதான் அவர் பேர்ல மன்றம் வச்சாரு பெரியார், எம் ஆர் ராதா மன்றம். சினிமாவையே கடுமையாக விமர்சித்த தந்தை பெரியார் எம் ஆர் ராதா பேர்ல பெரியார் திடல்ல ஒரு மன்றம் வச்ச அமைச்சார். எம் ஆர் ராதா வேணான்னாரு, ஐயா நீங்க போய் என் பேர்ல மன்றம், இல்ல நான் வைப்பேன் அப்படின்னு வச்சாரு. அப்ப என் எஸ் கிருஷ்ணங்களும் எம் ஆர் ராதாக்களும் ஏற்கனவே இருந்திருக்கிறாங்க. உலகளாவிய அளவில் சார்லி சாப்ளின் இருந்திருக்கிறார். இந்த இசை வடிவத்தை, கலை வடிவத்தை, டான்ஸ் எல்லாமே ஒரு புரட்சிக்கான வடிவம் தான். அது ஒடுக்கப்பட்ட ஒரு வழியா வெளிப்படுது. அது மட்டும் இல்லை, இவர் வெறுமனே ஒரு சாதி ஒழிப்பு பிரச்சனையோ வெறும் வந்து நாங்கள் ஈழ பிரச்சனையோங்கிற மாதிரி பேசல. அவர் ஒட்டுமொத்த தமிழ் தேசிய இன பிரச்சனை பேசுறாரு. உலகளாவிய அளவில் ஜியோ பாலிடிக்ஸில் பாலஸ்தீனத்தில் நடக்கின்ற கொடுமை இனப்படுகொலைக்கு எதிராக பேசுறாரு. அப்ப பல்வேறு விஷயங்களை பேசுகின்ற vedan இன்று தென்னிந்தியா முழுவதும் பயணிக்க போகிறார். குறிப்பாக அடுத்ததாக தமிழ்நாட்டுக்கு வரப்போகிறார். இந்த இல்லாட்டி வீடியோ காலில் இப்படி பேச வேண்டிய அவசியம் இல்லை. நாங்க வர்றேங்கிறது ஒரு அரசியல். thirumavalavan சொன்னார் பாருங்க, நாங்க வர்றேங்கிறது. வேடனை இங்க வான் கூப்பிடுறது அதை விட மிகப்பெரிய அரசியல். அந்த அரசியல் அவர் தொடங்கி வச்சிருக்காருன்னு அர்த்தம். கண்டிப்பாக விடுதலை சிறுத்தைகள் மேடைக்கு அவர் வந்துட்டார்னா தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து முற்போக்கு இடதுசாரி இயக்க, தமிழ் தேசிய திராவிட இயக்க ஆதரவு மேடைகளில் அனைத்திலும் vedan ஏறுவார், பாடுவார், ஆடுவார். இங்கு ஒரு சமூக மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு அவர் பயன்படுவார். ஏன் இங்க சமூக மாற்றம்னா தமிழ்நாடு முற்போக்கு மாநிலம் இல்லையா? இங்க ஏற்கனவே மொழி உணர்ச்சி இருக்கே, சாதி ஒழிப்பு அரசியல் இருக்கே, இங்க ஏற்கனவே திராவிட அரசியல் இருக்கே, டெல்லி எதிர்ப்பு பெரியார் அண்ணா போட்ட விதை இங்க இல்லையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இருக்கு. ஆனால் இப்போது இந்த நடிகர் ஆரம்பிச்சிருக்காங்க பாத்தீங்களா கட்சிகள்லாம். நடிகர் அந்த நடிகர் விஜய் போறாரு, ஒருத்தன் வேப்ப மரத்துல இருந்து பேய் மாதிரி குதிக்கிறான் ஹே அப்படின்னு. உடனே எல்லாரும் என்ன சொல்ற, பாத்தீங்களா அவருக்கு இருக்க மாஸ் அப்படின்னு. ஏண்டா ஒருத்தன் மரத்துல இருந்து குதிக்கிறான் கேட்டா மாஸ் அப்படின்னு. ஏன்னா அந்த சினிமா தேட்டர்ல கட் அவுட் வைக்கிறதுக்காக மேல இருந்து குதிச்சு விளாண்டு பழகினவங்க அவங்க. அப்படியே விஜய் வந்தவொடனே மரத்துல இருந்து குதிக்கிறாங்க, மாங்காய் மரத்துல இருந்து டங்குன்னு குதிக்கிறாங்க. விஜய் அதிர்ந்து போய் பாக்குறாரு. அவர் என்ன பாக்குறாருன்னா, அவங்களுக்கு எதுவும் ஆயிருமோ இல்லையோ, நமக்கு எதுவும் ஆயிருமோ, அப்படியே பவுன்சரை வச்சுட்டு டே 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 நீங்க என்ன பண்றீங்க, க்ரௌடை என் பக்கம் அண்டை விடாதீங்கன்னு பவுன்சர்ட்ட எச்சரிக்கிறார். ஒருத்தர் என்ன பைக் மேல சோலை படத்துல அமிதாப் பச்சன் போற மாதிரி அந்த மூணு பேர் போவாங்களே, அது மாதிரி பைக் மேல ஏறி ஈன்னு வராங்க. விஜய் கூப்பிட்டு இப்படிலாம் போகாதீங்க, உங்க வேலையை பார்த்துட்டு போங்க, நான் என் வேலையை பார்த்துட்டு ஷூட்டிங்கை பார்த்துட்டு போறேன்னு பிரஸ் மீட் கொடுக்குறாரு. ஸோ இப்போ இளைஞர்கள் ஒரு அரசியலேற்ற தன்மையில் எந்தவித அரசியல், சாதி ஒழிப்பு, சமூக நீதி, இடஒதுக்கீடு, மொழி உணர்வு இது குறித்து எந்த பார்வையும் இல்லாத ஒரு டூ கே கிட்ஸ் உருவாயிட்டான். பதினெட்டு வயசு இருபது வயசு பையனுக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. ஜாதி எப்படி ஒழியும், எப்படி ஒழியும், ஸ்கூல்ல சர்டிஃபிகேட் இல்லை ஜாதி போடலைன்னா ஜாதி ஒழிஞ்சிரும். இந்த லெவலுக்கு தான் அவனுக்கு அறிவு இருக்கு. அப்ப இந்த மாதிரி ஏ பொலிட்டிக்கலா அரசியலற்ற ஒரு கூட்டம் வந்து இளைஞர்கள் என்ற பேரில் இருக்காங்க. இன்னைக்கு பதினெட்டு வயசு பையன் அப்படிதான் இருக்கான், அதை ஒத்துக்கணும். இன்னைக்கு பதினெட்டு பத்தொன்பது வயசு பையனுக்கு பெரியார் யார், அம்பேத்கர் யார், மார்க்சியம் யார், இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்றால் என்ன, தமிழ் தேசியம் என்ன, ஈழத்துல என்ன கொடுமை நடந்துச்சு, கச்சத்தீவு, முல்லை பெரியாறு, இதெல்லாம் நீங்க எதுவுமே அவனுக்கு தெரியாது.
விஜய் சிம்ரனை பத்தி கேளு, விஜய் த்ரிஷாவை பத்தி கேளு, அஜித்தோட அடுத்த படம் அப்டேட் சொல்றேங்கிற ரேஞ்சுக்கு இருக்கிறான். இல்லைன்னா ஏதாவது கொரியன் சீரீஸ் பார்த்துட்டு இருக்கான், பிடிஎஸ்ங்கிறான், இந்த டான்ஸுங்கிறான், கொரியன் ஸ்டைல், கொரியா போய் வாழணும் அப்படிங்கிறான். ஸோ இப்படித்தான் இவங்களுடைய அப்டேட் எல்லாம் இருக்கே ஒழிய அரசியல் ரீதியாக அவனுக்கு பழைய வரலாறும் தெரியாது, புதிய செய்தியும் தெரியாது, அரசியல் ஸ்ட்ரக்சரும் தெரியாது, சமூக மாற்றம், சமூக மாற்றத்திற்கான அரசியல் எதுவுமே தெரியாம வளர்றான். அதனாலதான் எவனா ஒரு சினிமா நடிகர் கட்சி ஆரம்பிச்சோன்னே இவர் வந்தா நாடு திருந்திரும், நாடு மாறிடும்னு லட்சக்கணக்கான இளைஞர்கள் இன்னைக்கு விஜய் பக்கம் இருக்கிறான். இந்த நேரத்தில் தான் வேடனை இறக்கணும். எப்பா ஐம்பத்தி நாலு வயசுல இருக்கக்கூடிய ஒரு அப்பா வயசுல இருக்கக்கூடிய ஒரு நடிகரை கூட்டி வந்து இவர் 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 வந்து புரட்சி செய்வார் நம்புறியே, உண்மையான புரட்சினா என்னன்னு தெரிஞ்சுக்கோன்னு வேடனை வந்து காமிக்கணும். நீங்க வேடனை வச்சு இதுதான் புரட்சி, இவன் பேசுவதுதான் சமூக மாற்றம், இவன் தான் ஆதிக்கத்தை எதிர்க்கிறான், இவனுடைய வரிகள் அதிகார வர்க்கத்தை துளைத்தெடுக்கிறது, அதான் ஜெயில போடணுங்கிறான், இவனை பிடிக்கணுங்கிறாங்க, இவனை வந்து குறி வைக்கிறாங்க. விஜய்க்கு வந்து என்னது பந்தோபஸ்து தர்றாங்க. பந்தோபஸ்து பந்தோபஸ்து என்னது? ஒய் ஒய் பார்வை, இசட் பிரிவு பார்வை, ஒய் பிரிவு, எல்லா பாதுகாப்பும் கிடைக்கும் அவருக்கு. பாஜக கூட்டணி கட்சிகளுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து சலுகைகளும் விஜய்க்கு கிடைக்கும். வேடனுக்கு போலீஸ் குறி வைக்கும், பிஜேபி போலீஸ். புரியுதுங்களா? vedan யார், இந்த விஜய் நடிகர் யாருங்கிறது புரியுதுங்களா? புரிஞ்சுக்கணும் யார் பிஜேபி ஆளு, யார் பிஜேபி எதிர்க்கிறாங்க. இப்ப இந்த நேரத்தில் இளைஞர்களை ஈர்க்க திராவிட இயக்கம், இடதுசாரி இயக்கங்கள், தலித் அமைப்புகள், தமிழ் தேசிய அமைப்புகள் தவறிவிட்டனங்கிற ஒரு விமர்சனம் இருக்கு, ஒத்துக்கணும். இன்னைக்கு எந்த யாருக்கு இப்ப நான் சொன்ன நாலு வார்த்தைகள் கூட தெரியாது. தமிழ் தேசியம்னா, தேசிய இன சிக்கல்னா, சாதி ஒழிப்புனா, உள்ளிட ஒதுக்கீடு அரசியல்னா இந்த வார்த்தை கூட தெரியாது. இன்னைக்கு பத்தொன்பது இருபது முப்பது வயசு ஆளு கூட தெரியாது. அப்ப இந்த நேரத்தில் vedan போன்றவர்கள் அரசியலை நெருப்பாக ஒரு ஒரு அப்படியே கமர்ஷியலா அந்த ஸ்பீடுல அந்த ஸ்டைலில் சாமானியர்களுக்கு புரியும் மாதிரி அரசியலை சாமானிய மொழியில் பொழுதுபோக்காகவும் ஜனரஞ்சகமாகவும் கமர்ஷியலாகவும் பேசுவது என்பது தேவை. இந்த விஜய் பக்கம் இருக்கக்கூடிய அந்த ஈ மொக்கிது பாருங்க, அந்த ஈ மொக்கிற மாதிரி இருக்க கூட்டத்தை ஒரு திரள் கூட்டமாக கூப்பிட்டு தமிழர்கள்ட்ட பா உனக்கான அரசியலை இந்த இளைஞன் பேசுகிறான். அந்த ஐம்பத்தி நான்கு வயது அப்பா பேசல, ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு வயசுல புதுசா வந்திருக்காரு, டூயட் பாடி முடிச்சுட்டு அவர் பேசல, கிராபிக்ஸ்ல பத்து பேர் அடிச்சு போட்டு வரல இவன் இவன் பேசுற விஷயங்கள் மூலமா டான் ஆனவன். அவர் இந்த படத்துல டான் ஆகிக்கிட்டு சிகரெட் குடிச்சு தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கிறவர். இவன் இளைஞர்களுக்கு எப்படி தண்ணி அடிக்கணும், எப்படி சிகரெட் குடிக்கணும், எப்படி பெண்களை வந்து ஆபாசமா நடத்தணும்னு vedan சொல்லலை. விஜய் மாதிரி பெண்களை ரெட்டையர்த்த வசனத்துல நடத்தல, ஆபாச காட்சிகளை நடிக்கல. இவன் மக்களிடம் மக்களுக்கான அரசியலை பேசுறான். ஈழத்துல என் ரத்தம், என் இனம், என் மக்கள், என் மொழியை அழிச்சிங்களடான்னு பாடுறான். இங்க வந்து சாதி தமிழை புலையன் பறையன்னு இருக்கீங்களடா நீ என்ன அப்படின்னு பேசுறான். அப்ப மொழி அரசியல் பேசுறான், தேசிய அரசியல் பேசுறான், சாதி ஒழிப்பு அரசியல் பேசுறான், பாசிசத்தை எதிர்க்கிறான், பாசிசத்தை இஸ்ரேல் பண்ணாலும் எதிர்க்கிறான், அமெரிக்கா பண்ணாலும் எதிர்க்கிறான். எந்த அதிகார வர்க்கம் எந்த தேசம் வந்து ஒடுக்கப்பட்டவர்களை ஒடுக்குனாலும் அந்த அடக்குமுறைக்கு செய்கின்ற வர்க்கத்துக்கு எதிராக குரல் கொடுக்குறான். அதனாலதான் விடுதலை சிறுத்தைகள் தமிழ்நாட்டை கூப்பிடுறாங்க.
ஸோ vedan நமது இளைஞர்கள் கொண்டாடணும். இந்த ஏதோ கொரியன் சீரீஸை பார்த்துட்டு பிடிஎஸ் காட்டிஎஸ்ன்னு ஆடிக்கிட்டு இருக்கிறான். விஜய் வந்தா இவர் வந்து நாட்டை திருத்துவாரு, ஆஹ் அஜித் வந்தா நாட்டை திருத்துவாரு, விஜய் சேதுபதி சிவகார்த்திகேயன் தான் அந்த நாட்டை திருத்த போறாங்கன்னு ஐம்பது ஐம்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசை தாண்டி இருக்க ஒவ்வொரு சினிமா நடிகனையும் வா வா எங்களை காப்பாத்து, ஊழல்ல இருந்து காப்பாத்துன்னு அவனே கோடி கோடியா அடிச்சுட்டு சும்மா அந்த நல்ல மாதிரி காமிக்கிறதுக்கு கோயில் கோயிலா போய் சீனை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள போய் இவங்க வா வா நீ தான் பெண்களை பாதுகாப்பியான். இவங்க படத்துல பெண்களை நடத்துற விதமும் டபுள் மீனிங் டயலாக்கும் கேட்டு தான் நாட்டில் பாலியல் குற்றங்களே நடக்குது. இவங்களை கூப்பிட்டு நாட்டில் பெண் பாதுகாப்பான் அந்த சினிமா நடிகர்கள்லாம் வந்து. ஸோ என்ன செய்ய, இளைஞர்களை கேட்டால் எங்களுக்கு வேற ஆள் தெரியல, புதுசா யாரா வரணுங்கிற மாதிரி பேசுறாங்க. ஸோ இவங்களுக்கு அரசியல்னா என்ன, பெண்ணியம்னா என்ன, மக்கள் விடுதலைனா என்ன, புரட்சினா என்னன்னு காமிக்கணும்னா vedan மாதிரி இந்த ராப் இசை பாடகர், இவங்களுக்கு பிடிச்ச இந்த தமிழ் ஹிப்ஹாப் தமிழாலாம் பாடுறாருல, அந்த ஸ்டைலில் அந்த ஸ்பீடில் ட்ரெண்டில் அப்டேட் வெர்ஷன்ல இன்னைக்கு பேச வேண்டிய அரசியல் இருக்கு. பழைய ஐம்பது அறுபது எழுபது வயசு ஆட்கள் பேசுகிற டோன் இவனுக்கு புரியவே மாட்டேங்குது. ஸோ இந்த இளைஞன் பேசுறான், இவன் பேசுகின்ற சமூக மாற்றத்திற்கான அரசியல், தமிழர் அரசியல், விடுதலை அரசியல், பாசிச எதிர்ப்பு அரசியல் கண்டிப்பாக இந்த நடிகர்கள் பின்னாடி ஈ மாதிரி முக்கியாம அறிவுபூர்வமா திரள் திரளா கொத்து கொத்தா அந்த vedan பின்னால் இளைஞர்கள் திரள்வார்கள். இது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு சரியான ஒரு அரசியல் தலைமையை, பாஜக எதிர்ப்பு, மதவாத எதிர்ப்பு, பாசிச எதிர்ப்பு அரசியலை இளைஞர்களுக்கு கொண்டு போக, சமத்துவ அரசியலை கொண்டு சேர்க்க vedan பயன்படுவான். ரெடியாக இருங்கள். ஜீவா டுடே முன்கூட்டியே சொல்கிறது, vedan தமிழ்நாட்டுக்கு வரான், பராக் பராக் பராக், vedan தமிழ்நாட்டுக்கு வரான், எழுதி வச்சுக்கோங்க. இது கண்டிப்பா சங்கிகள் பிரச்சனை பண்ணுவாங்க, அலறுவாங்க, கதறுவாங்க, சம்பவம் இருக்கு. ஸோ இந்த அரசியலை, இந்த செய்தியை முன்கூட்டியே அறிவித்த ஒரு பெருமை நம்ம ஜீவா டுடேக்கு சேருது. vedan தமிழ்நாட்டுக்கு வரான், ஒரு ஈழத்தமிழன், நம்ம தமிழன், கேரள சகோதரர் தமிழ்நாட்டுக்கு வராரு. இங்கு இந்த நடிகர்கள் உருவாக்குற கபடதார அரசியலை தோலுரிக்க ஒரு vedan வரான், வேடதாரிகளை தோலுரிக்க vedan வரான், பாசிசத்தை தோலுரிக்க vedan வரான், இளைஞன் வரான். இளைஞர்கள் ஏ பொலிட்டிக்கல் அரசியலற்ற நிலையில் இருக்கக்கூடிய நம்ம இளைஞர்களுக்கு கொரியன் சீரீஸில் இருந்தும் இந்த சினிமா மயக்கத்தில் இருந்தும் விடுபட்டு உண்மையான ஒரு அறிவு முகத்தை ஏற்படுத்துகின்ற வேலையை செய்ய vedan வருவான், வருவான். நான் அறுதிட்டு கூறுகிறேன், வரப்போகிறான். அதற்கான முன்னோட்டம் தான் இந்த வீடியோ காலில் பேசினது அப்படிங்கிறத நான் உறுதியாக சொல்றேன். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.